Welcome to Randy's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, இன்னைக்கு சிம்பிளான மோர் குழம்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலாவை ரெடி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அடிச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நெக்ஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. ரெடி பண்ண மசாலாவை தனியாக வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு தயிர் எடுத்து அடித்து வச்சுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்தால் ஓகே, அவ்வளோதான். இப்போ தயிரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக தாளிப்புக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும், பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை.
ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க இந்த குழம்பு. நான் சொல்கிறது வந்து ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை ஊற்றிடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி தயிரும் சேர்த்து தான் இதில் நம்ம போட போகிறோம். அதனால் கொஞ்சம் அதிகமான உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா மசாலாவுக்கும் அந்த தயிர் மிக்ஸ் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். டூ மினிட்ஸில் நல்லா கொதிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தயிரை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிக்கலாம். இந்த சூடே போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவிடலாம். ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிருங்க. இப்போ சாதத்தோடு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். இப்போது சாதத்தில் ஊற்றி அப்பளம் வச்சு நம்ம சைடில் வெண்டைக்காய் கூட்டு வச்சுருக்கீங்க. பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம்.